உங்களுக்கும் தொப்பை இருக்கா? weightloss பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு இருக்கீங்களா? நிறைய இடத்துல போயிட்டு இதுக்காக மருந்து மாத்திரைகள்லாம் எடுத்து ரொம்ப ரிசல்ட் எதுவும் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? இந்த மருந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பொடி.
காலையில் ஆறு டு எட்டுக்குள்ளேயும் மாலை நாலு டு அஞ்சுக்குள்ளேயும் சாப்பிடுங்க. உங்களுக்கு பத்தே நாளில் ஐயா எனக்கு ஒரு கிலோ குறைஞ்சவங்க இருக்காங்க, ஒம்பது கிலோ குறைஞ்சவங்க இருக்காங்க. அதாவது ஒரு கிலோ குறைஞ்சாலும் லாபம்தான், இன்றைக்கி பத்து கிலோ குறைஞ்சாலும் லாபம் தானே, புரியுங்களா? ஆனால் உண்மையை நீங்கள் உணர்ந்து நீங்கள் இந்த ஊருக்கு வெளிச்சம் போட்டு நீங்கள் காமிங்க, நான் காமிக்கணும்னு அவசியம் இல்லை. இரண்டு டம்ளர் தண்ணினா நூறு நூறு இரநூறு எம்எல் தண்ணீர் எடுத்து அதை திறந்து வச்சு கொதிக்க வைங்க. திறந்து வச்சு கொதிக்க வைங்க. அதில் அந்த ரெண்டு விரல் கடி அளவு எடுத்தீங்களா, அதை பொடியை போட்டு நீங்கள் கொதிக்க மட்டும் விடுங்க பத்து நிமிஷம்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கும் நான் உங்கள் அன்பு சிவன் ஹரிதாஸ். நம்மளுடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய ஐயா வந்திருக்காரு. இவர்கிட்ட இருக்கிற இந்த weightloss போர் மிக அற்புதமாக வேலை செய்யுது அப்படின்னு சொன்னார். கொடுத்து எல்லாருக்குமே நல்ல ரிசல்ட். இது எப்படி சாப்பிடணும், இது சாப்பிடும்போது என்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்ற எல்லா தெளிவான விளக்கத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோ குழப்பலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஐயா உங்களுடைய பேர் உங்களுக்கு அறிமுகப்படுத்திக்கோங்க ஐயா.
அன்புடன் வணக்கம். தமிழ் சித்த சொர்பணம், மதுரை.
இப்போ நீங்க இந்த weightloss powder பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. நானும் நிறைய பேருக்கு ரெஃபர் பண்ணியிருக்கேன். நிறைய கிளினிக்கு கொடுக்குறீங்க, நிறைய எல்லாமே கொடுத்துட்டு இருக்கீங்க. இந்த weightloss பவுடரில் என்னென்ன மூலிகைகள் இருக்குது, இது எவ்வளோ நாள் சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், சாப்பிடும் போது எவ்வளோ வெயிட் லாஸ் ஆகும்?
அதாவது சித்த மருத்துவம் என்றாலே வந்து நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடணும்னு சொல்கிறோம். ஆனால் இது நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு பத்து நாள், ஒரு பத்தே நாள், பத்து நாளில் உங்களுக்கு எல்டிஎல் என்ற கெட்ட கொழுப்பு, அதாவது நம்ம உடலில் எந்த பகுதியில் இருந்தாலும் அந்த கெட்ட கொழுப்பை இது குறை குறைக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது.
ம் பத்தே நாள். ம் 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 ம்
அதாவது weightloss, அதாவது தொப்பையும் குறைக்குது, வெயிட்டையும் குறைக்குது.
ம்
அதாவது நீங்கள் தப்பாக நினைக்க வேணாம். அதே நேரத்தில் வெயிட்டுன்னா வெயிட்டை மட்டும்தான் குறைக்கும், தேவையில்லாத கொழுப்புகளை கரைக்கக்கூடியது. இது தேவையில்லாத அடைப்புகளையும் கொழுப்புகளையும் கரைப்பதால் இது வந்து ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்டும் சாப்பிடலாம்.
ம்
அப்படி சாப்பிடும் பொழுது அவங்களுக்கு அந்த மாரடைப்புன்ற நோய் கூட தள்ளி போடுமே ஒழிய வர்றதுக்கு அபரிவிதமாக வர்றதுக்கு சான்சஸே இல்லை. இதில் வந்து வேறு ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டி தான். மிளகு, சீரகம், திப்பிலி, பட்டை, சோம்பு இப்படி தான் நம்ம கலந்துருக்கோம். வேறு எதுவும் புதுசாக ஒன்றும் கலக்கலை. இது நம்ம பாட்டி காலத்திலேருந்து நம்ம பாட்டி சொன்ன பாட்டி மருத்துவம் தான், இயற்கை மருத்துவம் தான். என்னுடைய வாக்கியமே வந்து இயற்கை நேசியுங்கள், இளமையுடன் வாழுங்கள். இதுதான் இந்த வார்த்தையை வந்து நீங்கள் கடைப்பிடிச்சிக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து நாள் பயன்படுத்துங்க. இந்த பத்து நாளே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டும் கிடைக்கும், நல்ல ஒரு பயனையும் நீங்கள் அனுபவிப்பீங்க. உண்மையை உணர்வீர்கள். உறக்கச் சொல்லுங்கள் ஊருக்கு.
ஐயா, இப்போ இந்த மருந்துல பார்த்தீங்கன்னா எப்படி எடுத்து எப்படி கஷாயமாக போட்டு குடிக்கணும் சொல்லுங்க.
அதாவது கையளவில் சிட்டிகைன்னு சொல்லுவோம்.
ஓ, இவ்வளோவா?
இது வந்து சிட்டிகை, இது விரல் கடின்னு சொல்லுவோம்.
ஆ ம்
இந்த விரல் கடி, அதாவது மூணு விரல் கொண்டது, கட்டை விரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல்.
ம் ம்
இது வந்து விரல் கடி. இந்த விரல் கடி அளவு நீங்கள் எவ்வளவு அள்ள முடியுமோ அள்ளுனீங்கன்னா அது நிறுத்து பாருங்கள், பத்து கிராம் தான் இருக்கும். அந்த பத்து கிராம் இருக்கக்கூடிய அளவை உங்களுக்கு தெரிஞ்ச வகையில், அதாவது ஒன்று விரல் கடியாக எடுத்துங்க, இல்லைன்னா பத்து கிராம் அளந்து கூட எடுத்துங்க. பத்து கிராம் அளவு எடுத்து இரண்டு டம்ளர் தண்ணி, அதாவது இரண்டு டம்ளர் தண்ணினா நூறு நூறு இரநூறு எம்எல் தண்ணீர் எடுத்து அதை திறந்து வச்சு கொதிக்க வைங்க. திறந்து வச்சு கொதிக்க வைங்க. அதில் அந்த ரெண்டு விரல் கடி அளவு எடுத்தீங்களா, அதை பொடியை போட்டு நீங்கள் கொதிக்க மட்டும் விடுங்க. பத்து நிமிஷம். எவ்வளோ நேரம்? ரொம்ப நேரம் கூட வேணாம். பத்து நிமிஷம் கொதிக்க வச்சு வெள்ளை துணியில் வடிகட்டி, வெள்ளை துணியில் வடிகட்டி, வடிகட்டுற போது இறங்குறதுக்கு நேரங்கள் ஆகும், ஒரு பத்து நிமிஷம் கூடுதலாக ஆகும். அப்போ வெறும் தண்ணி மட்டும்தான் வரும். அந்த தண்ணியை மட்டும் அருந்தி வாருங்கள். காலையில் ஆறு டு எட்டுக்குள்ளேயும் மாலை நாலு டு அஞ்சுக்குள்ளேயும் சாப்பிடுங்க. உங்களுக்கு பத்தே நாளில் ஐயா எனக்கு ஒரு கிலோ குறைஞ்சவங்க இருக்காங்க, ஒம்பது கிலோ குறைஞ்சவங்க இருக்காங்க. அதாவது ஒரு கிலோ குறைஞ்சாலும் லாபம்தான், இன்னைக்கு பத்து கிலோ குறைஞ்சாலும் லாபம் தானே, புரியுங்களா? ஆனால் உண்மையை நீங்கள் உணர்ந்து நீங்கள் இந்த ஊருக்கு வெளிச்சம் போட்டு நீங்கள் காமிங்க, நான் காமிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்களே உங்கள் பகுதி மக்களுக்கு சொல்லுங்கள். இதனால் வந்து எல்டிஎல் என்று சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பை குறைக்கக்கூடியது, தேவையில்லாத கொழுப்புகளை இதில் கல்லீரலை பலப்படுத்துகிறது. இது ஒரே கல்லில் அஞ்சு மாங்காய் மாதிரி. தொப்பை தான் குறைக்கிறதுக்கு தான், உடல் எடை குறைக்கிறதுக்கு தான் நம்ம கொடுக்குறோம். ஆனால் வயிற்றில் இருக்கிற கசடுகளையும் அது நீக்குது. ஐயா எனக்கு இதனால் பக்க விளைவுகள் ஏதாவது ஏற்படுமாயா?
ம்
இது நாள் வரைக்கும் எந்த வித பக்க விளைவுகளும் நம்மளும் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக மக்களுக்கு கேட்டவங்களுக்கு மட்டும்தான் நம்ம கொடுத்து வரோம். அதிகப்படியாக ஒன்றும் நம்ம எதுவுமே செய்யலை. கேட்டால் செஞ்சு கொடுக்குறோம், அவ்வளோதான். அதே நேரத்தில் நீங்கள் அதை சாப்பிட்டவங்க பத்தே நாளில் என்கிட்ட பலனடைஞ்சவங்க பெரிய பெரிய அதிகாரியிலேருந்து பாமர மக்கள் வரை பயன்படுத்தியிருக்காங்க, நல்லாவே உணர்ந்திருக்காங்க, உணர்ந்து சொல்கிறாங்க. புரியுங்களா? நல்லதை பகிர்வோம் நாட்டு மக்களுக்கு. இதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். உள்ளதை சொல்லுங்கள், உண்மையை சொல்லுங்கள், உயர்வடைவீர்கள். அவ்வளோதான் இதனுடைய வணக்கம். தமிழ் சித்த சொரூபணம், மதுரை. மதுரையிலே திருப்பரங்குன்றத்திலிருந்து பேசுகிறோம். இப்போ நான் இருக்கிற இடம் ஒரு நாற்பது வருஷமாக இந்த இடத்துல தான் இருக்கேன். தென்பரங்குன்றம் பகுதியில் வன்னி மரத்துக்கு அடியில். ஓகே, நீங்கள் வந்தால் என்னை அங்கேயும் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
என்ன நண்பர்களே, உங்களுக்கும் தொப்பை இருக்கா? weightloss பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு இருக்கீங்களா? நிறைய இடத்துல போயிட்டு இதுக்காக மருந்து மாத்திரைகள்லாம் எடுத்து ரொம்ப ரிசல்ட் எதுவும் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? இந்த மருந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பொடி. இது உண்ண மறந்த உணவுன்னு கூட சொல்லலாம். ஐயா சொன்ன மாதிரி பாட்டி வைத்தியம் மறக்கப்பட்ட மருத்துவ முறைகளில் வந்து வீட்டில் இருக்கிற அஞ்சலாயிரம் பெட்டியில் இருக்கிற ஒரு சில மூலிகைகளும் அதே மாதிரி நார்மலாக இருக்கிற இடத்துல இருக்கிற ஒரு சில மூலிகைகளையும் எடுத்து செய்யப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை பொடி. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தீநீர் மாதிரி நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் டீ மாதிரி அழகாக போட்டு குடிக்கலாம், ஒரு கஷாயமாகவும் கூட போட்டு குடிக்கலாம். ஐயா சொன்ன அந்த டைமிங்கை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். கொடுத்த எல்லாருக்குமே நல்ல ரிசல்ட்டாக இருக்குது. ஒரு பத்து நாள் சாப்பிட்டு பாருங்கள், அதிகமாகவும் வேணாம் அப்படின்றாரு. ஒரு பத்து நாள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு நீங்கள் அந்த ரிசல்ட்டு வர்றதையும் உடல் எடை குறையதையும் கண் கூட பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த மருந்து வேணும் அப்படின்னு சொன்னால் கீழே போட்ட நம்பருக்கு கால் பண்ணுங்க. படிச்சு படவை மருந்து மூலம் கொடுக்குற ஆலோசனைகள் மருந்துகளையும் பெற்று நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்புசான் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.